பெண்கள் குளிப்பதை VIDEO எடுத்த அரக்கன் மேல சாதா கேஸ் போட்டா விட்டுருவோமா என்று கூறி ஆவேசமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. 29 வயதில் பெண்கள் குளிப்பதை ரகசியமாக VIDEO எடுத்த இளைஞர் சிக்கியது எப்படி? பொதுமக்களின் கொந்தளிப்பால் கதி கலங்கிய போக்குவரத்து. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுகா வெங்கலத்தைச் சேர்ந்தவர் 29 வயதாகும் மோகன்ராஜ். இவர் அந்த பகுதியில் நீண்ட நாட்களாக பெண்கள் பாத்ரூமில் குளிக்கும் பொழுது அவர்களுக்கே தெரியாமல் ஜன்னல் வழியாக செல்போனில் படம் பிடித்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் மோகன்ராஜை பிடித்து தர்மடி கொடுத்து அவரது செல்போனை பிடுங்கிக் கொண்டு அவரை அரும்பாவூர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் மோகன்ராஜை கைது செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை 8 மணி அளவில் பெண்கள் குளிக்கும் பொழுது ரகசியமாக படம் பிடித்த மோகன்ராஜ் மீது போலீசார் சாதாரண பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவன் 3 மாதத்தில் எப்படியும் வெளியே வந்து விடுவான். அவனை நிரந்தரமாக சிறையில் தள்ளும் அளவிற்கு கடுமையான சட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணாபுரம் அரும்பாவூர் சாலையில் வெங்கலத்திலும் அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் கிருஷ்ணாபுரத்திலும் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இறுதியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த சாலைகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.